கிட்டத்தட்ட ஒரு 12-16 அடி நீளமான பக்கில் தான் அந்த 586 பேரும் குளிக்க வேணும். அங்கே 4 மலசல கூடம் தான் அந்த 586 பேருக்கும் இருக்கின்றது.
சிறைச்சாலைக்குள்ளே இருந்திருக்கக்கூடிய நிலைமைகள் எப்படி இருந்தது?
அந்த கத்திப்பாடுன்னு சொல்லப்படுகின்ற அடிப்படையில் மலசல கூடத்துக்கு முன்னால் தான் நான் அன்றைக்கு இரவுங்களை கழிஞ்சது.
யாருமே உணவு தவிர்ப்பில் ஈடுபடவில்லை, சீரான முறையிலே உணவை எடுத்துக்கொள்கிறார்கள் என்ற விடயத்தை
5 தரத்துக்கு மேலே நான் கூப்பிட்டு கூப்பிட்டு மிரட்டுற பாணியில் கூட சொல்லப்பட்டார்கள், நீங்கள் சாப்பிடாமல் இருக்க இயலாது,
நீங்களும் மீண்டும் பழிவாங்கலுக்கு உட்படுத்தப்பட்டால் என்ன செய்யும்?
உன்னுடைய வீட்டில் கஞ்சா வச்சு நான் உன்னை கைது செய்வேன் என்று சொல்லி போலீசாரால் வந்து எச்சரிக்கை விடப்பட்டு கொண்டது.
முறைப்பாடுகள் செய்து நடவடிக்கைகள் எது தொடர்பிலும் கவனம் செலுத்தவில்லையா?
இலங்கையின் போலீஸ் திணைக்களத்தை பொறுத்தளவில் வந்து அது அரசாங்கத்தினுடைய நாங்கள் ஏவல் படையாகத்தான் சொல்கிறோம். அது அரசாங்கம் என்றைக்கு தங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு ஏவி விடுதோ அதை
மதம் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனையை அரசியல் மயப்படுத்துகிறார்கள் ஆதாயங்களுக்காக அப்படி என்ற சில குற்றச்சாட்டுகள் கூட சொல்லப்படுகிறது.
எந்த விடயத்தையும் பூட்டி போட்டு விஷயத்தை நாங்கள் முடிக்க முடியாது. இது வெளியில் உள்ள வெளிப்படையாக வர வேணும். இந்த விஷயங்கள் என்ன நடக்குது.
3 நாட்கள் இடம்பெற்றக்கூடிய ஒரு நிகழ்வு ஒன்று, அந்த நிகழ்வுக்கு லட்சக்கணக்கிலே கூடினார்கள். இவர்களுக்காகத்தான் போராடி இன்னுமே சிறை செல்லப் போகிறீர்களா?
நிச்சயமாக மக்களிடம் இருக்கிற அந்த எண்ண வெளிப்பாடுகள் தேசியம் சார்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு சிந்தனையை காலகதியில் ஏற்படுத்தும்.
Chakkara viyukam நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Rupees food products limited, Lakshmi jewellers.
Catering, decoration என முற்றுமுழுதான இவெண்ட் பிளானிங் சேவையினை வழங்குகின்றது. உங்களது நிகழ்வுகள் எதுவானாலும் தங்கமான பொழுதாக மாற்றிட rubiescatering.co.uk.
அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east ham Lakshmi jewellers.
தொடர்ந்து பேசலாம். இது chakkara viyukam வார்த்தை எனும் வாழ்கொண்டு கருத்துக்கள் மோதும் அரசியல் சமர்க்களம். தவபாலன் அவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய வவுனியா மாவட்ட அமைப்பாளர். குறிப்பாக வைத்தியசாலையிலே இந்த விஷயங்கள் நிகழ்கிறது. அதற்கு பிறகு 3 நாட்களுக்கு பிறகு நீங்கள் மீளவும் சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்படுகிறீர்கள். சிறைச்சாலைக்குள்ளே குற்றம் செய்யாமல் தண்டனை அனுபவித்திருக்கக்கூடிய என்ற விஷயத்தை நீங்கள் பதிவு செய்கிறீர்கள். உங்களுடைய பிறந்தநாள் கூட சிறைச்சாலைக்குள்ளே தான் இந்த கடந்து போன பிறந்தநாள் போயிருந்தது. வாழ்க்கையில் யாருக்குமே இப்படி மோசமான விளைவுகள், குற்றம் செய்தவர்களை பொறுத்தவரையிலே எதுவும் இருக்கலாம், எதுவுமே செய்யாமல் இனத்துக்காக குரல் கொடுத்தால் அல்லது வழிபாட்டு உரிமைக்காக போய் நின்று போராடி ஒரே ஒரு விஷயம்தான் சேரக்கூடிய குற்றமாக இருந்தால் அதை இந்த இனம் எப்படி ஏற்றுக்கொள்ளப் போகிறது என்பது மறுபக்கமாக இருக்கிறது. ஆனால் சிறைச்சாலைக்குள்ளே இருந்திருக்கக்கூடிய நிலைமைகள் எப்படி இருந்தது?
சிறைச்சாலைக்குள்ளே வந்து வவுனியா சிறைச்சாலையை பொறுத்தளவில் உண்மையில் கைதிகளோ அல்லது சந்தேக நபர்களோ ஒன்று தரம் பிரிப்பு எதுவுமே இல்லை. அங்கே போயிட்டால் வந்து அவர்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரே சட்டமன்றம் தான் இருக்கின்றது. வேறு வேறு சிறைச்சாலைகளை வந்து குற்றங்கள் அடிப்படையில் தரம் பிரிக்கப்பட்டு அந்த கைதிகள் அல்லது சந்தேக நபர்கள் வந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அல்லது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் வவுனியா பொறுத்தளவில் ஒரு மிக மோசமான சிறைச்சாலையாக எங்களால் சொல்ல முடியும். அங்கே கிட்டத்தட்ட 586 சந்தேக நபர்கள் கைதிகள் அங்கே இருக்கின்றார்கள். நாங்களும் அவர்களைப் போல ஒருவர்களாகத்தான் அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருந்தோம். சிறைச்சாலையினுடைய உள்ளார்ந்த செயற்பாடுகள் அரசாங்கத்தினுடைய ஒரு திட்டமிட்ட செயற்பாடாகத்தான் நாங்கள் அங்கே பார்த்துருக்கிறோம். எந்த ஒரு குற்றமும் செய்யாமல் போன இடத்துல எங்களுக்கு மிகவும் மன உளைச்சலையும் வேதனையும் தந்த விஷயம். நாங்கள் அங்கேயும் ஒரு கைதிகளைப் போல அல்லது விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ஏனைய சந்தேக நபர்களைப் போல தான் நடத்தப்பட்டிருந்தோம்.
அங்கே இருக்கிற அடிப்படை வசதிகள் மிக மோசமாக இருக்கின்றது. அந்த அடிப்படை வசதிகளை நாங்களும் அனுபவிக்க நேர்ந்தது. அடிப்படை வசதிகள் இல்லாத விடயங்களை நாங்களும் அனுபவிக்க நேர்ந்தது. மிக மிக முக்கியமான பிரச்சனை தண்ணி. தங்குமிடம் என்றது சொல்லவே முடியாது. சனிக்கிழமை இரவு எங்களை கொண்டே சிறைச்சாலையில் கொண்டே போடுகின்ற போது முதல் அனுபவம், சிறைச்சாலையே தெரியாத எட்டி பார்க்காத நபர்களாக நாங்கள் புதுமுகங்களாக சென்றிருந்தோம். கிட்டத்தட்ட பாத்ரூமில் கொண்டே குளியலறையில் கொண்டே தான் எங்களை அந்த இடத்துல கொண்டே போட்டிருந்தார்கள். அதையும் தாண்டி அந்த மேல் வவுனியா சிறைச்சாலையை பார்த்தால் தெரியும், கிட்டத்தட்ட 3 பரப்புக்கு உட்பட்ட ஒரு சிறிய பகுதி. அந்த பகுதியில் 200க்கு உட்பட்டவர்களால் அங்கே இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. சிறைச்சாலை நிர்வாகத்தினால் சொல்லப்பட்ட விடயங்கள்லாம் இவை. ஆனால் 586 பேர் இருப்பது என்பது மிக மோசமான ஒரு செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். எங்களை கொண்டே மேலே போகின்ற போது நாங்கள் 9:30 மணிக்கு எங்களை மேலே விட்டார்கள், மேலே விட்டு பூட்டினார்கள். அது ஒரு திறந்த மண்டபம். அங்கே 60க்கு மேற்பட்டவர்கள் தங்கினாலே நெருக்கமாக இருக்கும். 260 பேர் அன்றைக்கு நாங்கள் அந்த இரவு தங்க வைக்கப்பட்டிருந்தோம். அந்த கத்திப்பாடுன்னு சொல்லப்படுகின்ற அடிப்படையில் மலசல கூடத்துக்கு முன்னால் தான் நான் அன்றைக்கு இரவு எங்களுக்கு கழிஞ்சது. மலசல கூடத்தோடு எல்லாரையும் அடுக்கி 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 ஒரு கிட்டத்தட்ட அதுக்குள்ளே மட்டும் ஒரு 60-70 பேரை அடுக்கி வச்சிருந்தார்கள். நாங்கள் போகின்ற போது அங்கே இட வசதி இல்லை. மிகவும் இறுக்கமாக ஒரு நெல் மூட்டையை அடுக்க எப்படி எப்படி தட்டி தட்டி அடுக்குவார்களோ அப்படி தான் எங்களை கொண்டு அடுக்கி போட்டிருந்தார்கள். அந்த இடத்துல எனக்கு உடல்நிலை இல்லாமல் போயிட்டுது. போனோடனே மிதிய துடிப்பு வேகமாக இருந்தது, தலை உரைக்கிற மாதிரி இருந்தது. அப்போ அந்த இடத்துல நான் கத்திக்கொண்டு வெளியில் வந்து சிறைச்சாலை மருத்துவர் கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துக்கு பிறகு வந்து எனக்கு மருந்து தந்திருந்தார். அன்றைய நாள் பொழுதுகள் எங்கள் படியில் தான், அந்த ரங்கிவார படியில் தான் எனக்கு 7 ஆண்டு அடிப்படையில் வந்து கீழே அந்த படியில் விட்டிருந்தார்கள். கணிசமான கைதிகள் சந்தேக நபர்கள் இரவு பொழுதை வந்து அந்த படியில் தான், சிறிய சிறிய படியில் தான் தங்கள் இரவு பொழுதை கழிக்கின்றார்கள். இது எங்களுக்கு முதல் நாள் அனுபவம். மறுநாள் மறு 2 நாட்களும் வந்து நாங்கள் வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருந்தோம். தொடர்ந்தும் மீளவும் விளக்க முறையில் வைக்கப்படுகின்ற போது செவ்வாய்க்கிழமை 13ஆம் தேதி நீதிமன்றத்தால் மீளவும் விளக்க முறையில் வைக்கப்படுகின்ற போது தொடர்ந்து இந்த துன்பங்கள் ஒளிந்து கொண்டே இருந்தது. தண்ணி என்றது மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. தண்ணி என்றது இப்போ வெயில் காலம், சரியான வெக்கையான காலம், ஆறு வாளி தண்ணின்னு சொல்லுகின்றால் அங்கே தண்ணி அங்கே இருக்கின்ற மோட்டார் வேலை செய்யாது. கிட்டத்தட்ட ஒரு 12-16 அடி நீளமான பக்கில் தான் அந்த 586 பேரும் குளிக்க வேணும். அங்கே 4 மலசல கூடம் தான் அந்த 586 பேருக்கும் இருக்கின்றது. மிக மோசமான சுகாதார கேடுகளும் மிக மோசமான அடிப்படை வசதிகளும் இல்லாமல் தான் அந்த சிறைச்சாலை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அங்கே மதிய உணவு கொடுக்கப்படுகின்ற மதிய உணவு கூட தரமானதாக இல்லை. தரமான சிறைச்சாலையினுடைய உணவுகள் எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அங்கே இருக்கிற அதிகமானவர்கள் அந்த சொறி சிரங்கோட நாங்கள் ஏற்கனவே வெளிப்படுத்தி இருக்கிறோம் இருக்கின்றார்கள். அந்த மதிய உணவு கூட அங்கே கொடுக்கப்படுகின்ற மதிய உணவு ஒவ்வொரு நாளும் சூரமீன் கொடுக்கின்றார்கள். சூரமீன் சின்ன சின்ன துண்டு கொடுக்கப்படும். சூரமீன் என்றது ஒரு கிரந்தி, அதாவது கடிசொறியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உணவு தான் சூரமீன். வைத்தியர்களாலே சொல்லப்பட்ட விடயம். அந்த சூரமீன் தான் அங்கே கொடுக்கப்படுகின்றது. அதால் வந்து மிக மோசமான முறையில் கைதிகளோ சந்தேக நபர்களோ வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாங்களும் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். தண்ணி வசதி இல்லாமல் அந்த எங்களோட பொழுதுகளை நீண்ட நாள் கழிச்சுக்கிறோம்.
அதுக்கு பிறகு நீங்கள் நீதிமன்றத்துக்குள்ளே உணவு மன்னிக்கவும் சிறைச்சாலைக்குள்ளே உணவு தரும் போராட்டத்தில் ஈடுபடுகிறீர்கள். உங்கள் தரப்பில் இந்த விஷயம் சொல்லப்படுகிறது. நீதிமன்றம் அல்லது சட்டத்தரணிகள் வந்து அந்த விடயத்தை வெளியே வந்து சொன்னார்கள். ஆனால் சிறைச்சாலை திணைக்களம் சொன்னது அவர்கள் ஆரோக்கியம் தொடர்பிலே சீரான நிலையிலே இருக்கிறார்கள், யாருமே உணவு தவிர்ப்பில் ஈடுபடவில்லை, சீரான முறையிலே உணவை எடுத்துக்கொள்கிறார்கள் என்ற விடயத்தை சிறைச்சாலையினுடைய ஊடக பேச்சாளர் ஊடக மாநாடு ஏற்பாடு செய்து சொல்கிறார். உண்மையிலே அதுக்குள்ளே என்ன நடக்கிறது?
முற்று முழுதானது பொய்யான விடயம். 13ஆம் தேதி நீதிமன்றத்தால் நாங்கள் விளக்குமுறையில் வைக்கப்பட்ட பிறகு அன்றைய தினம் இருந்து நாங்கள் எங்களுடைய உணவு தவிர்ப்பு போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். அதில் எங்களோட வந்த 8 பேரில் வந்து 5 பேர் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஆலய பூசகர், ஆலயத்தினுடைய செயலாளர் உட்பட 5 பேர் நாங்கள் ஆரம்பிக்கின்ற போது ஒருவர் அதில் தண்ணி குடிக்காமல் முற்று முழுதாக உணவு தவிர்ப்பு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருந்தார். நாங்கள் தண்ணி குடித்து கொண்டு உணவை தவிர்த்திருந்தோம். சிறைச்சாலையினுடைய நிர்வாகத்தினர் வந்து எங்களோட பலதரம் பேசியிருந்தார்கள். நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம், நாங்கள் எந்த குற்றமும் செய்யவில்லை. அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் குற்றம் செய்யாத தண்டிக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காகத்தான் நாங்கள் இந்த ஜனநாயக முறையில் சாத்வீகமான முறையில் நாங்கள் போராடுறோம். அப்போ இதை நீங்கள் தடுக்க வேண்டாம்னு சொல்லி பல முறை கிட்டத்தட்ட செவ்வாய்க்கிழமை 5 தரத்துக்கு மேலே நாங்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு மிரட்டுற பாணியில் கூட சொல்லப்பட்டார்கள். நீங்கள் சாப்பிடாமல் இருக்க இயலாது. நாங்கள் சொன்னோம் இல்லை, அது எங்களோட உரிமை, நாங்கள் சாத்வீக ரீதியெல்லாம் போராடுறோம், நாங்கள் சிறைச்சாலையில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தலை, நாங்கள் சாத்வீக ரீதியில் வந்து நாங்கள் உணவு தவிர்ப்பில் ஈடுபடுறோம்னு சொல்லி அவர்களுக்கு எல்லாருக்கும் முற்றுமுழுதாக தெரியும். ஆனால் தங்களுடைய நெருக்கடி அரசியல் சார்ந்த விடயங்களுக்காக வந்து சிறைச்சாலை நிர்வாகம் நாங்கள் உணவு உண்டதாக பொய்யான விடயத்தை தெரியப்படுத்தி இருக்கிறது.
ஆனால் பிறகு வந்திருக்கக்கூடிய சட்டத்தரர்கள் அந்த விஷயத்தை உறுதிப்படுத்தினார்கள். அந்த உணவு தவிர்ப்பு போராட்டம் என்ற எப்போது வரை தொடர்ந்தது?
5 நாள் வெள்ளிக்கிழமை எங்களை நாங்கள் செவ்வாய்க்கிழமை 13ஆம் தேதி ஆரம்பித்து அடுத்த வெள்ளிக்கிழமை நெடுங்கேணியில் ஒரு மக்கள் எழுச்சியாக ஆலய நிர்வாகத்தினர் ஒழுங்குபடுத்தல ஒரு போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டம் நடைபெற்று மறுநாள் சனிக்கிழமை வவுனியாவில் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் மத குருக்கள், அரசியல் பிரமுகர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த பிரதிநிதிகள் வருகை வந்து எங்களிடம் கேட்டுக்கொண்டார்கள். அந்த நேரத்தில் வந்து எங்களுடனில் கொஞ்சம் கிட்டத்தட்ட சீனியுடைய அளவு தான் செக் பண்ணினார்கள் எங்களுக்கு. அப்போ அவர்களுக்கு தெரியும் வைத்தியசாலை வைத்தியர், சிறைச்சாலை வைத்தியர் அங்கே இருக்கிறார். அப்போ சிறைச்சாலை வைத்தியர் மூலம் எங்களை ஒவ்வொரு நாளும் பரிசோதித்தாலே அவர்களுக்கு தெரியும் எங்களுடைய சீனியின் அளவு குறைஞ்சு கொண்டே போனது. நான் ஒரு சுகர் ஒரு பேஷண்ட்டாக இருக்கிற காரணத்தால் வந்து எனக்கு என்னுடைய சீனியின் அளவு 236. நான் வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டு அங்கே பரிசோதிக்கின்ற போது 236 இருந்தது. கிட்டத்தட்ட வெள்ளிக்கிழமை என்னுடைய உடலில் இருக்க சீனியின் அளவு 62 குறைஞ்சு கொண்டு போயினது. அப்போ அது வைத்தியசாலை சிறைச்சாலையில் இருக்கிற வைத்தியர்களுடைய பரிசோதனை மூலம் உறுதிப்படுத்தப்பட்டது. அப்போ ஒரு வைத்தியர்கள் மூலம், அவர்களுடைய வைத்தியர் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டு அவர்கள் பொய் இழைத்திருக்கிறார்கள். நாங்கள் தொடர்ந்து சனிக்கிழமை வரைக்கும் எங்கள் போராட்டத்தை, உணவு உதவி போராட்டத்தை நாங்கள் செய்து கொண்டு வந்தோம். அங்கே எங்களை மதிய நேரம் சந்தித்த மத குருக்கள், அரசியல் பிரமுகர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் உட்பட்டவர்கள், வேலன் சுவாமி, ஃபாதர் ஒருவர் வந்திருந்தார். அவர்கள் எல்லாரும் உறுதியளித்தார்கள், நாங்கள் நிச்சயமாக உங்களோட விடுதலைக்காக போராடுவோம், நீங்கள் தொடர்ந்து இருப்பது உங்களோட உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும், ஏதொரு வகையில் வந்து நீதிமன்றம் இந்த விடயங்களை விளங்கிக் கொண்டு உங்களை விடுவிப்பு செய்யும் என்ற நம்பிக்கை இருந்தார்கள். ஆனால் அந்த இடத்துல கூட நாங்கள் உடன்படவில்லை. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக அவர்கள் எங்களோட கலந்துரையாடி அவர்களுடைய நம்பிக்கை நிமித்தம் நாங்கள் அன்று அவர்களாலே பழச்சாறு கொடுக்கப்பட்டு அந்த உணவு தவிர்ப்பு போராட்டம் கைவிடப்பட்டிருந்தது.
அதுக்கு பிறகு மீள நீதிமன்றத்தில் நடவடிக்கைகளுக்காக முற்படுத்தப்படுகிறார்கள். தவணையிடப்பட்ட திகதிக்கு கொண்டு வரப்படுகிறார்கள். நீதிமன்றத்தில் என்ன நடந்தது?
19ஆம் தேதி எங்களுக்கு திருப்பி விளக்கமறியல் தேதி நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான தேதி இடப்பட்டிருந்தது. 19ஆம் தேதி காலமே நாங்கள் மீளவும் கொண்டு செல்லப்பட்டிருந்தோம். அன்றைய தினம் ஏற்கனவே 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை போலீசார் எங்களை மீள விளக்கமறியல் வைக்குமாறு கேட்டதற்குரிய காரணம் குற்றச்சாட்டை அந்த சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரத்தை தாக்கல் செய்வதற்குரிய கால அவகாசத்தை அவர்களாக கோரியிருந்தார்கள். 7 நாட்கள் தங்களுக்கு தேவை என்று சொல்லி நீதிபதியிடம் கேட்டு அவர்களால் அந்த காலத்தை எடுத்துக்கொண்டார்கள். 19ஆம் தேதி கூட அவர்கள் வெறுமனே எந்த ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்க முடியவில்லை. அவர்களிடம் எந்த குற்றச்சாட்டும் இல்லை. சோடிப்பதற்கு கூட அவர்களிடம் குற்றச்சாட்டுகள் இல்லை. நெடுங்கேணி போலீஸ் பொறுப்பதிகாரி செனவிரத்தின உட்பட்ட அதிகாரிகள் அங்கே வருகை தந்து மீளவும் அவர்கள் பொய்யான கதைகளை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அப்போ அந்த இடத்துல நீதிமன்றம் இவர்கள் உங்களுடைய கால அவகாசத்துக்கு ஏற்றது போல தான் நாங்கள் மீளவும் அவர்களை விளக்க முறையில் வைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த அடிப்படையில் எந்த ஒரு குற்றச்சாட்டும் செய்யப்படாத நபர்களாகத்தான் நாங்கள் அவர்கள் கருதுகிறோம் என்ற அடிப்படையில் போலீசாரால் எந்த குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படாத இடத்து நாங்கள் அன்றைய தினம் அந்த வழக்கிலிருந்து விடுவிப்பு செய்யப்பட்டிருந்தோம்.
நீதி போராட்டம் வெற்றி பெற்றதால் அல்லது அரசியல் ரீதியான அழுத்தங்கள் அந்த நாளிலே நாடாளுமன்றத்துக்குள்ளும் சில போராட்டங்கள் இடம்பெற்றது. எதனுடைய விடயம் உங்களுடைய விடுதலையை தீர்மானித்தது?
உண்மையில் இது எல்லா வகையான போராட்டங்களுடைய அழுத்தங்களும் மற்றது நீதிமன்றம் வந்து ஒரு நீதிக்கான ஒரு விடயமாகவும் நாங்கள் அதை பார்க்குறோம். வெளியில் வந்து மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருந்தார்கள். நான் நினைக்கிறேன் இந்த போராட்ட களங்களில் மக்களை தூண்டிவிட்ட, மக்களை கோவப்படுத்திய, மக்களை எழுச்சி கொள்ளச் செய்த விடயமாக இந்த வடுக்கநானமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தினுடைய கைது இடம்பெற்றிருக்கின்றது. நெடுங்கேணியை பொறுத்தளவில் நெடுங்கேணி இன்றைக்கு ஏராளமான பிரச்சனைகளுக்குள்ளாகி இடம். சிங்கள குடியேற்றமாக இருக்கலாம், பல்வேறுபட்ட அரசியல் அரசாங்கத்தினுடைய அரசியல் நகர்வுகளாக இருக்கலாம், பல்வேறுபட்ட செயற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்படி ஒரு பாதிப்பு இருந்த போதும் மக்கள் இந்த அளவுக்கு எழுச்சி கொள்ள இல்லை. ஆனால் தன்னெழுச்சியாக மக்கள் நெடுங்கேணியில் நடைபெற்ற அந்த வெள்ளிக்கிழமை போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். மக்கள் எல்லாரையும் கோவப்படுத்தியிருந்த காரணம், வெள்ளிக்கிழமை நாங்கள் நெடுங்கேணி போலீஸ் ஸ்டேஷனில் இல்லை செல்ல வச்சிருக்கின்ற போது எங்களை வந்து மக்கள் தாங்களே பார்வையிட வந்திருந்தார்கள். பார்வையிட வருகின்ற போது ஏராளமான மக்கள் அந்த போலீஸ் வளாகத்தில் கூடியிருந்தார்கள். போலீஸ் வந்து அவர்களெல்லாம் அப்புறப்படுத்தி இருந்தது. அந்த இடத்துல பார்க்கின்ற போது இளைஞர்கள், விளையாட்டுக்கள உறுப்பினர்கள் வந்து அவர்களை எல்லாரையும் கோவப்படுத்தி இருந்தார். என்ன சொன்னால் எந்த குற்றமும் செய்யாமல் ஒரு வழிபாட்டில் இருக்கின்ற போது கைது செய்து அவர்களை எங்களை மிக மோசமான முறையில் தாக்கி கைது செய்ததை எல்லாரையும் கோவப்படுத்தியிருந்தது. அதையும் தாண்டி சமூக வலைத்தளங்கள், வெளிநாட்டில் இருக்கின்ற புலம்பெயர் உறவுகளுடைய அந்த கோரிக்கைகள் அல்லது எல்லா விடயங்களும், வவுனியா நடைபெற்ற மிக தன்னெழுச்சியான போராட்டம், பாராளுமன்றத்துக்குள்ளே நடைபெற்ற அதிர்வலைகள், மதத் தலைவர்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் சார்ந்துதான் நாங்கள் விடுவிப்பு செய்யப்பட்டதாக நான் கருதுகிறோம்.
நீதிமன்றம் உங்களுக்கு ஏதாவது அறிவுறுத்தல்களை கொடுத்தான் உங்களை விடுதலை செய்ததா?
இல்லை, எந்த ஒரு அறிவித்தலும் வழங்கப்படலை. 19ஆம் தேதி காலமே போலீசார் வந்து எந்த ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்காத இடத்துல வந்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் நாங்கள் நிரபராதிகள் என்ற அடிப்படையில் இவர்களை தொடர்ந்தும் விளக்கமறியல் கோருவது போலீசார் வேண்டுமென்றே இவர்களை விளக்கமறியல் வைப்பதற்காகத்தான் என்ற எண்ணத்தோடு அடிப்படையில் நீதிபதி அந்த வழக்கை முடிவுறுத்தினார்.
குறிப்பாக நீங்கள் குறிப்பிடுகிற இந்த வவுனியா சிறைச்சாலை விவகாரம், கடந்து போயிடக்கூடிய நாட்களில் ஒரு மரணம் அங்கே சம்பவித்திருக்கிறது. அம்மை தொற்றோடு ஒரு கைதி, அதே போல சிறைச்சாலை உத்தியோகத்தர் கூட அடையாளப்படுத்தப்பட்டு சிறைச்சாலைக்குள்ளே செல்வதற்கான தடைகள் கூட விதிக்கப்படுகிறது. அந்த அளவு தூரம் அந்த சுகாதார பிரச்சனை. நீங்கள் இந்த சுகாதார பிரச்சனை தொடர்பிலே கேள்வி எழுப்புகிறீர்கள். நீங்கள் ஒரு கட்சியினுடைய மாவட்ட அமைப்பாளர், நீங்கள் கைது செய்யப்பட்டு உள்ளே போய் வந்ததுக்கு பிறகுதான் இந்த பிரச்சனைகளை கேள்வி எழுப்புகிறீர்கள். இதற்கு முன்பாகவும் உங்களுக்கு இந்த பிரச்சனை தெரிந்திருக்கும், ஏன் அப்போதெல்லாம் அமைதியாக இருந்தீர்கள்?
இல்லை, சிறைச்சாலையை பொறுத்தளவில் உண்மையில் வவுனியா சிறைச்சாலை என்ற விடயங்கள் வந்து வெளிப்படுத்தப்படுவதில்லை. நாங்கள் ஒரு சில நேரங்களில் வந்து ஏற்கனவே ஆலயத்தின் நிர்வாகம் அங்கே இருக்கின்ற போது போயிருந்தோம் நாங்கள். ஆனால் சிறைச்சாலையுடைய உள்ளார்ந்த செயற்பாடுகளை வெளிப்படுத்துவதற்கு எங்களுக்கு சரியான முறையில் ஒரு ஆதாரம் நாங்கள் எந்த குற்றச்சாட்டுகளையும் வந்து சும்மா சொல்ல முடியாது, எழுந்த மாதத்துக்கு சொல்ல முடியாது. ஒரு சிறைச்சாலையுடைய செயற்பாடுகளை சொல்கிறோம், அங்கே கைதிகள் இருக்கின்றார்கள், குற்றம் செய்தவர்கள் இருக்கின்றார்கள், சந்தேக நபர்கள் இருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு குற்றத்தை இப்படி நடக்குன்னு சொல்லுகின்ற போது எங்களுக்கு ஒரு ஆதாரம் தேவை. வாய் மூலமான கருத்தை விட நாங்கள் நேரடியாக கண்டிருக்கிறோம். அதான் நாங்கள் இந்த முறை இதை வெளிப்படுத்திக்கிறோம். காரணம், நாங்கள் மட்டும் விடுதலாகி வந்தோடனே இந்த விடயங்கள் மறைக்கப்பட்டு விடுமா அல்லது மறக்கப்படுமா இல்லை. அங்கே உள்ளுக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிற பல்வேறுபட்ட கைதிகளுடைய அல்லது சந்தேக நபர்களுடைய வேண்டுதல் கூட தாங்கள் இந்த அடிப்படை வசதிகள் இல்லாமல் துன்புறுத்தப்படுறோம், அவ்வாறான விடயங்களை எங்களுக்கு நீங்கள் வெளியில் கொண்டு வருவோம்னு சொல்லி அவர்கள் பல்வேறுபட்டவர்கள் வந்து எங்களோட சந்திச்சிருந்தாங்க. என்றால் நாங்கள் ஒரு பொது விடயத்துக்காக நாங்கள் கைது செய்யப்பட்டிருந்தோம். அந்த விடயம் உண்மையிலே அங்கே சிறைச்சாலையில் இருக்கிற பல்வேறுபட்ட கைதிகளை சந்தேக நபர்களை கூட கோபப்படுத்தியிருந்தது. அவர்கள் பல்வேறுபட்டவர்கள் சந்திக்கின்ற போது நாங்கள் அங்கே இருப்பவர்கள் ஒரு சிலரோட கலந்துரையாடுகின்ற போது அவர்களுடைய எண்ணத்துக்காக கைது செய்யப்பட்டிருந்தார்கள் என்ற விடயங்கள் கூட அவர்கள் சொல்லியிருந்தார்கள். உண்மையிலே அந்த சிறைச்சாலையில் பல்வேறுபட்ட கைதிகள் சந்தேக நபர்கள் இருந்தாலும் பலருடைய அவர்களுடைய கருத்து சிலர் வந்து திட்டமிட்டு போலீசாரால் வந்து பழிவாங்கப்பட்ட அடிப்படையில் தான் கைது செய்யப்பட்டு உள்ளுக்கு சிறையில் வாடுகின்றார்கள். அதோடு ஒத்ததாகத்தான் நாங்கள் நேரடியாக கண்ட விடயங்களை வெளிப்படுத்துவது 100% நாங்கள் சாட்சி. நாங்கள் நேரடியாக அந்த விடயங்களை சொல்லுகின்ற போது அதுக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்கும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் அனுபவித்த விடயங்களை, சிறைச்சாலையில் பார்த்த விடயங்களை, சிறைச்சாலை கைதிகளோட கலந்துரையாடிய விடயங்களை, சிறைச்சாலையில் இருக்கிற துன்பியல் சார்ந்த விடயங்களை நேரடியாக கண்டதன் பின்னர் வெளிப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் அதை வெளியில் கொண்டு வந்திருக்கிறோம்.
அவர்களைப் போல நீங்களும் மீண்டும் பழிவாங்கலுக்கு உட்படுத்தப்பட்டால் என்ன செய்ய போகிறீர்கள்?
இல்லை, நிச்சயமாக அது இலங்கையை பொறுத்தளவில் sri lanka அரசாங்கம் வந்து பழிவாங்கலை தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றது. சின்ன உதாரணம் சொல்லலாம். இந்த நெடுங்கேணியில் போராட்டம் நடந்த பிறகு இன்றைக்கு மக்கள் தொடர்ச்சியாக பழிவாங்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நெடுங்கேணி போலீஸ் பொறுப்பதிகாரி செனவிரத்தின் அவர்கள் நேரடியாக போய் சொல்லியிருக்கிறார், நான் உங்களை எல்லாத்தையும் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி. கிட்டத்தட்ட அதுக்கு தொடர்ந்தேச்சியாக கிட்டத்தட்ட 7-8 நாட்கள் இன்று வரை அங்கே 5 மணிக்கு பின்னர் மாடு மேய்த்து கொண்டு செல்பவர்கள், கொட்டிலுக்கு போகிறவர்கள் எந்த ஒரு காரணம் இல்லாமல் கைது செய்யப்பட்டு அடித்து அப்படி அவர்களை துன்புறுத்துகிற செயற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல வீடுகளுக்கு போய் உங்களுக்கு ஏன் தேவையில்லாத வேலையின் போராட்டத்துக்கு போனீங்களேன்னு சொல்லி போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமையில் போய் எச்சரிக்கிற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதோடு இணைந்ததாக கிட்டத்தட்ட 4-5 நாட்களுக்கு முதல் ஊடகங்களில் வந்தது, நெடுங்கணி போலீஸ் நிலையத்துக்கு முன்னால் 4-5 போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து மதுபானம் அறிந்து விட்டு அங்கே போகிற வாரவர் கூட சேட்டை விடுகின்ற போது அங்கே போன ஒரு உத்தியோகத்தர் ஒருவர் அதை கண்டு நேரடியாக அவரிடம் கேட்டு அந்த ஒளிப்பதிவை வந்து ஊடகங்களுக்கு வெளியிட்டிருந்தார். அந்த வெளியிட்டதன் நிமித்தம் அந்த நபருக்கு கூட மறைமுகமாக எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது. உன்னுடைய வீட்டில் கஞ்சா வச்சு நான் உன்னை கைது செய்வேன் என்று சொல்லி போலீசாரால் வந்து எச்சரிக்கை விடப்பட்டு கொண்டிருந்தது. இவ்வாறான பழிவாங்கலுடைய செயற்பாடோடு தான் இந்த நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் பழிவாங்கப்படுவோம் என்றதுக்காக நாங்கள் பின்னிற்க முடியாது. ஏனென்றால் நாங்கள் ஒரு ஒரு விடுதலைக்காக நகர்ந்து வருகின்ற ஒரு அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்கள், விடுதலை வேண்டி போராடுகின்ற ஒரு இனத்தினுடைய பிரதிநிதிகளாக செயற்படுபவர்கள் என்ற அடிப்படையில் பழிவாங்குவார்கள், பயமுறுத்துவார்கள் அடிப்படையில் நாங்கள் பேசாமல் இருந்துவிட்டால் இன்னும் ஏராளமான விடயங்கள் இந்த மண்ணில் நிகழ்ந்து வரும்.
புதிதாக ஒரு காவல்துறை அதிபர் நியமிக்கப்பட்டிருக்கார். நியமிக்கப்பட்டதுக்கு பிறகு சில நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகிறது யுக்தி என்ற பெயரில். அப்படி இருக்கிற போது ஒரு காவல்துறை நிலையம் அதுக்கு அதனுடைய பொறுப்பு அதிகாரி இவ்வளவு மோசமான முறையில் நடந்து கொள்கிறார். முறைப்பாடுகள் செய்து நடவடிக்கைகள் எது தொடர்பிலும் கவனம் செலுத்தவில்லையா?
இல்லை, நான் நினைக்கின்றேன் புதிதாக தென்னக்கோன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இலங்கையின் போலீஸ் திணைக்களத்தை பொறுத்தளவில் வந்து அது அரசாங்கத்தினுடைய நாங்கள் ஏவல் படையாகத்தான் சொல்கிறோம். அது அரசாங்கம் என்றைக்கு தங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு ஏவுகிறதோ அதை அவர்கள் நிகழ்த்தி காட்டுவார்கள். புதிதாக தெரிவு செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் வந்து இந்த நல்ல விளக்குமாறு கொஞ்ச நாளை கூட்டு மன்ற மாதிரி தான் அவருடைய செயற்பாடு இருக்கின்றது. ஆனால் பல்வேறுபட்ட குற்றச்செயல்கள் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றது. அவர்கள் அங்கொன்றும் இங்கொன்றும் சில விடயங்களை செய்து காட்டுகின்றார்கள் ஒழிய மற்றபடி போலீஸ் திணைக்களங்கள் போலீஸ் பிரிவுகளுக்கு போனால் வந்து மிக மோசமான, அதுவும் தமிழ் பகுதியில் இருக்கிற வடகிழக்கில் இருக்கிற பல போலீஸ் திணைக்களங்கள் வந்து மிக மோசமான இன்றைக்கும் இருக்கிறது. பழிவாங்கல் தான் முற்றுமுழுதான போலீசாருடைய செயற்பாடாக இருக்கின்றது. அது குறைந்த மாதிரி தெரியவில்லை. தான் ஒரு போலீஸ் அதிபராக பொறுப்பேற்றதன் பின்னர் ஒரு நல்லெண்ண சமிக்கையாக அவர்கள் தன்னை காட்டிக்கொள்வதற்காக ஒரு சில விடயங்களை வெளிப்படுத்துகிறார்கள் ஒழிய இன்றைக்கு எந்த மாற்றமும் இல்லை. போலீஸ் திணைக்களத்தில் எந்த மாறுதல்களும் இருந்ததாக தெரியவில்லை.
குறிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லப்படுது, இந்த வெடுக்குநாரி மலை பிரச்சனை என்பது நீண்ட காலமாக தொடர்ந்து வரக்கூடிய பிரச்சனை. மக்களுடைய வழிபாட்டு உரிமை சரி, அங்கே இருக்கக்கூடிய மத அடையாளங்கள் சரி, அவை அகற்றப்படுதல், மீள நிர்மாணிக்கப்படுதல், அந்த படியமைக்கப்படுதல், சிவலிங்கம் கொண்டு இப்படியே ஏகப்பட்ட பிரச்சனை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. அப்படி இருக்கிற வந்து ஒரு மதம் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனையை அரசியல் மயப்படுத்துகிறார்கள் ஆதாயங்களுக்காக அப்படி என்ற சில குற்றச்சாட்டுகள் கூட சொல்லப்படுகிறது. உங்கள் தரப்பினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது?
இல்லை, இது அரசியல் மயப்படுத்துகிறார்கள் என்று சொல்கிற விடயம் வந்து உண்மையிலே இது ஒரு இன்றைக்கு நாங்கள் வீட்டுக்குள்ளே ரகசியமாக வச்சு செய்யக்கூடிய விஷயம் இல்லை. இது கட்டாயம் வெளிப்படுத்தப்பட்டு தான் இந்த விடயங்கள் நகர்த்தப்பட வேண்டும். இந்த ஆலயத்தை இந்த இடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்றதும் ஒரு மிகப்பெரிய அரசியல்.
குருந்தூர் மலையில் நீதிமன்றத்தில் தீர்ப்பை மீறி மிகப்பெரிய அளவில் ஒரு விகாரை கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது. கட்டம் கட்டமாக நீதிமன்றம் ஒவ்வொரு முறையும் அந்த தொல்லியலை வந்து சேதப்படுத்தக்கூடாது, கட்டுமானம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுகின்ற போது ஒவ்வொரு முறையும் அதுக்கு அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு பின்னர் வந்து போலீசாரும் இராணுவத்தினுடைய பிரசன்னமாக இருந்து அந்த இடங்களை வந்து கட்டுமானத்தை செய்து முடித்திருந்தார்கள். அந்த விகாராதிபதி தான் வந்து ஏற்கனவே அந்த கச்சல் சமணங்குளம் என்ற இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு மடியிலேருந்து கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் காட்டுக்குள்ள மிகப்பெரிய ஒரு விகாரி ஒன்று அங்கே கட்டி முடிச்சு அவர் அதுதான் விகாராதிபதியாக இருக்கின்றார். அவர்தான் இப்பவும் இந்த ஆலயத்தில் வெடுக்குநாரி மலையில் சைவ வழிபாடு கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு மேலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 3-4 தலைமுறையாக அந்த வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்போ இவர்களால் வந்து குருந்தூர் மலையை நகர்த்திய விடயத்தை வெடுக்குநாரி மலையில் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் அங்கே ஒரு பலமான தொன்மையான குருந்தூர் மலையில அந்த தொன்மையான சைவ அடையாளங்கள் இருந்தாலும் அந்த வழிபாடுகளை செய்வதற்கு பல்வேறுபட்ட இடர்பாடுகள் இருந்தது. ஆனால் 2009க்கு பிறகு வெடுக்குநாரி மலையில் வந்து அங்கே இராணுவம் பிரசன்னமாக இருந்து சிறிது காலம் மக்கள் அங்கே ஆலயத்துக்கு செல்ல முடியாத சூழல் இருந்தாலும் பிற்பட்ட காலத்தில் வந்து மக்கள் மெது மெதுவாக அந்த வணக்கங்களை செய்து கொண்டு வந்தார்கள். அது வரலாறாக இருக்கின்றது. அப்போ அங்கே விக்கிரகங்கள் இருந்தது, வழிபாட்டுக்குரிய அடையாளங்கள் இருந்தது. அப்போ அதை அப்புறப்படுத்த வேண்டுமாக இருந்தால் இவர்கள் அரசியல் ரீதியாக தங்களுடைய மத வழிபாட்டு செயற்பாடுகளை சிங்கள குடியேற்றங்களை மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அங்கே இருக்கிற சைவ வழிபாட்டை அகற்ற வேண்டும் என்று சிந்திக்கிறது அரசியல் தான். எங்களோட இருக்கிற ஒரு குறைபாடு என்னவென்று சொல்லி சொன்னால் எந்த விடயத்தையும் பூட்டி போட்டு விஷயத்தை நாங்கள் முடிக்க முடியாது. இது வெளியில் உள்ள வெளிப்படையாக வர வேணும். இந்த விஷயங்கள் என்ன நடக்குது, என்ன அநியாயம் நடக்குது என்றால் ஒரு மடுவை பொறுத்தளவில் ஒரு மடுவிலேருந்து 25-30 கிலோமீட்டர் தாண்டி சிங்கள குடியேற்றம் வந்துட்டு கொக்கச்சாங்குளம் என்ற பூர்வீக நிலம் வெடுக்குநாரி மலைக்கு அண்மித்திருக்கிற பூர்வீக நிலம் காணாமல் போயிட்டுது. இன்றைக்கு போகேஸ்வர் என்ற பேரோடு இருக்குது. நீங்கள் ஏற்கனவே சொன்ன முல்லைத்தீவு மாவட்டத்தை வெளியோயா என்ற புதிய பிரதேச செயலாளர் பிரிவு உருவாக்கப்பட்டு பிரதேச சபை வவுனியா மாவட்டம் வவுனியா வடக்கில் இன்றைக்கு 5 பெரும்பான்மையைச் சேர்ந்த உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுற அளவுக்கு நிலைமை இருக்குது. இவ்வாறான சூழலில் முற்றுமுழுதான ஒரு அரசியல் நோக்கத்துக்காக அவர்கள் காய் நகர்த்துகின்ற போது நாங்கள் இந்த விடயங்களை அரசியலை தாண்டி இந்த விடயங்களை இதை முற்றுமுழுதாக பேசுபொருளாக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த விஷயங்களை வெளிப்படையாக பேச வேண்டும். இதில் எல்லாருடைய தலையீடும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இது பெரிய விஷயமாக தெரிஞ்சால்தான் இந்த விடயங்களை நாங்கள் கட்டாயம் இந்த மலையத்தினை நாங்கள் மீட்டெடுக்க முடியும்.
ஒரு பக்கமாக உங்களுடைய கைது, அதுக்கு பிறகு வைத்தியசாலை, சிறைச்சாலை, நீதிமன்ற நடவடிக்கை என்று கழிகிறது. உங்கள் விடுதலைக்காக மறுபக்கமாக ஒரு குழுமம் குழுமமாக ஒவ்வொரு பகுதியிலும், யாழ்ப்பாணத்திலும் சரி, அதே போல் முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை என்று எல்லா பகுதிகளிலும் படிப்படியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. அதே சமகாலத்திலே தான் இங்கிருக்கக்கூடிய மக்கள் யாரெல்லாம் இந்த மக்களை மேலே இருந்து குண்டு போட்டு அழித்தார்களோ அந்த நிகழ்வுக்கு 3 நாட்கள் இடம்பெற்றக்கூடிய ஒரு நிகழ்வு ஒன்று, அந்த நிகழ்வுக்கு லட்சக்கணக்கிலே கூடினார்கள். இவர்களுக்காகத்தான் போராடி இன்னுமே சிறை செல்லப் போகிறீர்களா?
இல்லை, உண்மையிலே இன்றைக்கு இருக்கிற எங்கள்கிட்ட இருக்கிற குறைபாடு என்ன, 2009க்கு பிறகு 2009 வரை இந்த இனத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு அரசியல் ஒரு தலைமத்துவம் இருந்தது.
மக்கள் சரியான பாதையில், மக்கள் இன்றைக்கும் சரியான மனங்களோடு இருக்கிறாங்க. ஆனால் மக்கள்கிட்ட இருக்கிற விரக்தி, வெறுமைன்றது அவர்கள் இந்த 2009 முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு அவர்களால் மீண்டு வர முடியலை. யாரை நம்பலாம் என்ற அடிப்படையில் வந்து மக்களிடம் இருக்கிற அந்த நம்பிக்கை ஈனம் என்னதான் செய்தால் தான் என்ன ஒன்றும் வராது.
ஆனால் விரக்தி என்பது எதிரிடம் சரணாகதி அடைவதுதான் விரக்தியினுடைய வெளிப்பாடா?
இல்லை, நான் சொல்றது என்னென்றால் போராடக்கூடிய மனநிலை மக்களிடம் இருந்தாலும் அதை வழிப்படுத்தக்கூடிய தலைமத்துவத்தை மக்கள் அடையாளப்படுத்த முடியலை. அதான் நாங்கள் சொல்றது வந்து மக்களை நோக்கிய எங்களுடைய அரசியல் இயக்கம் உருவாக்கப்பட்டு 13-14 வருடமாக நாங்கள் மக்கள் நோக்கிய ஒரு அரசியலை தான் நகர்த்தி கொண்டு வாரோம். நாங்கள் நம்புகிறோம் இந்த மக்கள் இன்றைய சூழலில் வந்து மக்களுடைய மனங்களில் இப்படியான சிந்தனைகள் இருந்தாலும் அவர்களுடைய இருக்கிற ஊர்மம் எண்ணம் என்றால் ஏற்கனவே நீங்கள் சொன்னது போல இன்றைக்கு விளையாட்டு போட்டியில் எதிரொலிக்கின்ற விடயங்கள் கூட மக்களுடைய மனங்கள் இருக்கிற விடயங்கள்லாம் வெளிப்படுத்தப்படுகின்றது. மாணவர்களுடைய வளர்ந்து வருகின்ற இளம் சந்ததி கூட அந்த விடயங்களை சிந்திக்கின்றார்கள். அவர்கள் சிந்திக்காமல் இல்லை. இன்றைக்கு கணிசமான இடங்களில் வந்து விசாரணைகள் உட்படுத்தப்பட்டாலும் கணிசமான இடங்களில் அவர்கள் ஏதோ ஒரு விடயத்தில் தங்களுடைய அடையாளத்தை காட்டணும்னு சிந்திக்கின்றார்கள். ஆகவே மக்களுடைய மனங்களில் இந்த தேசியம் சார்ந்த மண்பெற்று சார்ந்த விடயங்கள் இருக்கின்றது. அதை நகர்த்துவதற்கு தான் நாங்கள் இந்த 13 வருடம் இந்த 14 வருடம் பின்னிற்கின்றோம். அதற்கான அரசியல் தலைமைத்துவத்தை தான் நாங்கள் இந்த தமிழ் தேசிய மக்களுடைய அரசியல் இயக்கத்தை காட்டி ஒரு நம்பிக்கையோடு உள்ள தரப்பாக நாங்கள் முன்னகர்ந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக மக்களிடம் இருக்கிற அந்த எண்ண வெளிப்பாடுகள் தேசியம் சார்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு சிந்தனையை காலகதியில் ஏற்படுத்தும்.
சரி, மிக குறிப்பாக இந்த விஷயங்கள் இது சார்ந்திருக்கக்கூடிய தெளிவுபடுத்தல்கள் தேவைப்படக்கூடிய இந்த வேளையிலே பல்வேறுபட்டவர்கள் பல்வேறு விதமாக இந்த விஷயங்களை பேசுகிற போது அங்கே இருக்கக்கூடிய அனுபவத்தை அங்கே இருக்கக்கூடியவர்கள் தான் பேசிவிட முடியும் என்ற அடிப்படையிலே நிகழ்ச்சிக்காக அழைத்திருந்தோம். ஏறக்குறைய ஒரு மாகாணத்துக்குள்ளேயே இந்த எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்துக்கு அந்த எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்திலிருந்து பயணம் மேற்கொண்டு வந்திருக்கிறீர்கள். நேரம் ஒதுக்கி வேலைப்பழுக்கள் இருந்தாலும் கூட நிகழ்ச்சிக்காக இருந்தமைக்காக IBC Tamil குழுமம் தன்னுடைய நன்றிகளை பகிர்ந்து கொள்கிறது. இன்று நாளிலே திரு தவபாலன் அவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய வவுனியா மாவட்ட அமைப்பாளர். பல்வேறுபட்ட விடயங்கள் பலர் பல்வேறு விதமாக நினைத்துக் கொண்டிருந்தாலும் கூட களத்தில் என்ன இருந்திருக்கிறது, என்ன நிலவரங்கள் சமகாலத்திலே பேசப்பட வேண்டிய தேவை இருந்திருக்கிறது, விதமான துன்பியல்களோடு இந்த பயணம் அல்லது ஒரு இனத்தினுடைய விடுதலை வேட்கை என்பது எப்படி சுமக்கப்பட்டு கடத்தப்படுகிறது, அது சமகாலத்தில் எப்படி நகர வேண்டிய தேவை இருக்கிறது, எப்படி நகர்கிறது, இதை தெளிவுபடுத்தக்கூடியதற்கு இதை விட வேறு உதாரணங்கள் தேவையில்லை என்று நினைக்கிறேன். வருகிற வாரம் இன்னும் அதிதிகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் நிகழ்ச்சி விடை கொள்கிறது. வணக்கம்.